தரமான சம்பவம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா என்னன்னு யாராவது கேட்டா இன்னைக்கு vijay பண்ணதை தரமான சம்பவத்துக்கு எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். எஸ், பெரியார் திடலுக்கு போய் பெரியாருடைய சிலை முன்பு அவருக்கு மரியாதை செலுத்திய vijay, thamizhaga vetri kazhagam அப்படிங்கிற கட்சியை தொடங்கி vijay முதல் முறையா ஒரு பொது நிகழ்வுக்கு வந்திருக்காரு. அதுவும் பெரியார் பிறந்த நாளில் அவருடைய சிலைக்கு மரியாதை செய்ய வந்திருக்காரு. அரசியல்ல இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. கிரிக்கெட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்ல போலிங் போட்டு ஒரு போலர் ஆப்போசிட்ல இருக்க பேட்ஸ்மேனை போல்ட் ஆக்குறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கிளீன் போல்ட் ஆகியிருக்காரு vijay மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை. ஏன்னா நம்ம கூட சில ரீசெண்டான வீடியோஸ்ல அதை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணி பேசியிருந்தோம், vijay ஏன் பொது இடங்களுக்கு வர்றதில்லை அப்படின்னு. முதல் முறையா அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா தெளிவுபடுத்தியிருக்கார் vijay. பெரியார் திடலுக்கு போய் பெரியார் சிலைக்கு மரியாதை பண்றதுல எவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு அப்படிங்கிறத அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் ட்விட்டர்ல மட்டுமே வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு, ட்விட்டர்ல மட்டும்தான் அவர் அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நேரடியா களத்துக்கு போயிருக்காரு. போனது மட்டும் இல்லாம அங்க மரியாதை செலுத்திட்டு வராரு. வரும்போது கவனிச்சீங்கன்னா திமுகவின் கொடி போட்ட ஷர்ட்ல இருக்க ஒரு திமுக தொண்டர் vijay கிட்ட செல்ஃபி எடுக்கிறாரு. பிக்சர் ஆஃப் the டேன்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியால அந்த போட்டோ அவ்வளவு தூரம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுலயே பல மெசேஜ் இருக்கு. ஏன்னா ஒரு திமுக தொண்டர் பெரியார் திடல்ல விஜயோட செல்ஃபி எடுக்கிறார் அப்படிங்கிற நடிகருங்க, அதனால செல்ஃபி எடுத்தாரு, உடனே நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு சொல்றவங்க இருக்கலாம். பட் இது கவனிக்க வேண்டிய தருணம்னு நினைக்கிறேன். ஏன்னா வெறும் நடிகரா மட்டும் இல்லாம ஐடியாலஜிக்கலா நான் எந்த திசையில போக போறேன் அப்படிங்கிறத இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வின் மூலமாக vijay தெல்ல தெளிவாக உணர்த்தியிருக்கிறார்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல பெரியார் சிலைகளுக்கு பஞ்சமே இல்லை, பெரியார் சாலைகளுக்கும் பஞ்சமே இல்லை. ஆனால் vijay பெரியார் சாலையில் இருந்து பெரியார் சிலையிலிருந்து தன்னுடைய அரசியலை தொடங்கி இருக்கிறார். தமிழ்நாட்டுல ஈவன் சென்னையிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிம்சன்ல பெரியார் சிலை இருக்கு, இப்படி பல இடங்கள்ல வந்து பெரியார் சிலை இருக்கு. ஆனால் பெரியார் திடலை தேர்ந்தெடுத்ததே ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஏன்னா பெரியார் வாழ்ந்த அவருடைய கடைசி காலங்களில் அவர் இருந்த அந்த இடத்தில் இருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் தொடங்கி இருக்கிறார். இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக எதிர்கட்சியா இருந்தாலும் எல்லாருக்குமே அவங்களுடைய அரசியல் ஆசான் அப்படின்னா தந்தை பெரியார் தான். பெரியாரை தொடாமல் தமிழ்நாடு அரசியலை செய்யவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல அரசியல் தலைவர்களும் பல அரசியல் விமர்சகர்களும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதை vijay சரியா புடிச்சுக்கிட்டாரு. இந்த இடத்துல இருந்து தொடங்கும் போது ஏற்கனவே அவர் அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்லியிருந்தாரு, அண்ணா செய்த சாதனைகளையும் போற்றியிருந்தார். இன்னைக்கு காலையில கூட ஒரு விமர்சனம் வந்துச்சு, பிரதமர் மோடிக்கு முதல்ல வாழ்த்து சொல்றாரு, பெரியாருக்கு அதுக்கு அடுத்துதான் வாழ்த்து சொல்றாரு அப்படின்லாம் பேசுனாங்க. அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி இந்த விமர்சனங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கிற மாதிரி நேரடியா பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியார் சிலை, அது பெரியார் திடலுக்குள்ள இருந்தாலும் அது பப்ளிக் எல்லாருமே ஓப்பன் தான், அது யார் வேணாலும் போகலாம், பெரியாருடைய நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தலாம். ஈவன் நீங்க பார்த்துருக்க முடியும், தமிழக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற போதும் சரி, திமுகவில் எப்போதெல்லாம் ஒரு முக்கிய நிகழ்வுகள் இருக்கிறதோ, இல்ல ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளா இருக்கட்டும், அவங்க தவறாமல் போகக்கூடிய இடம் அப்படின்னா பெரியார் திடல். அங்க இருக்கக்கூடிய பெரியார் நினைவிடத்துல அஞ்சலி செலுத்திட்டு தான் அவங்களோட டேவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தொடக்கத்தை vijay முன்னெடுத்திருக்கிறார். திராவிட அரசியலை நோக்கித்தான் அவர் நகரப் போகிறார் அப்படின்னு பல பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அவர் எப்போ பெரியாரை படியுங்கள், அம்பேத்கர் காமராஜரை படியுங்கன்னு சொன்னாரோ அப்பவே வந்து அவர் திராவிட அரசியலை நோக்கி தான் பயணிக்க போறார் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் vijay இதை அறிவிக்கணுமே, அவருடைய கொடியை அறிவிச்சிருக்காரு, மாநாட்டில தான் அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பெரியார் திடலுக்கு போய் பெரியாருக்கு மரியாதை செய்ததன் மூலமாக தெளிவாக அவருடைய ரூட் இதுதான் அப்படிங்கிறது தெரிந்துவிட்டது. இப்ப அடுத்ததா மாநாடு எப்போ நடக்க போகுது, மாநாட்டில் அவருடைய மற்ற கொள்கைகள் என்னென்ன, ஏற்கனவே அவர் நீட் எதிர்ப்பு பேசியிருக்கிறாரு, அண்ணாவினுடைய கொள்கைகள் பேசுறாரு, இப்ப மாநில சுயாட்சி, சமூக நீதி, இது எல்லாமே வந்து இவருடைய கொள்கையா இருக்க போகுதுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பட் அவர் ஒவ்வொரு இஷ்யூலையும் தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இஷ்யூஸ்லயுமே தாவேகாவினுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்க போகுது, vijay என்ன பண்ண போறார் அப்படிங்கிற இதை தெளிவுபடுத்தணும் அப்படின்னா டெஃபினட்டா அது மாநாடாகவோ அல்லது ஒரு பொது நிகழ்விலோ அவர் பேச ஆரம்பிக்கணும், அவர் களத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான். இப்போ சிலைக்கு மாலை போட்டிருக்காரு, இதோட நிறுத்தாம அடுத்தடுத்து மக்களை சந்திக்க தொடங்கணும், மக்களுடைய பிரச்சனைகள், போராட்ட களங்கள் அப்படின்னா அந்த இடத்துக்கு நேரா போகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போதான் ஒரு ஹீரோ வந்து மக்களுடைய தலைவராகவோ மக்கள் நாயகனாகவோ மாற முடியும். இல்லைன்னா அது வரைக்கும் நடிகர் vijay, நடிகர் vijay, நடிகர் vijay தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து தலைவர் விஜயா ரசிகர்கள் ஏத்துப்பாங்க. கட்சி தொடங்கின அடுத்த நிமிஷமே தலைவர் vijay அப்படின்னு ரசிகர்கள் ஏத்துப்பாங்க. மக்கள் ஏத்துக்கணும் அப்படின்னா டெஃபினட்டா மக்களை நோக்கி அவர் சந்திக்கும் போது, மக்களை நோக்கி நகரும் போதுதான் அது நடக்கும். ஏன்னா அண்ணா சொன்ன ஒரு வாசகம் இருக்கிறது, மக்களிடம் செல்லுங்கள், மக்களோடு மக்களா இருங்க, மக்களுடைய குறையை கேளுங்க, அப்பதான் வந்து மக்களுடைய மனங்களை வெல்ல முடியும் அப்படிங்கிறத அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் திமுக தலைவர் வந்து பல அறிக்கைகள்ல அதை சுட்டிக்காட்டி பேசுவாரு. அந்த அளவுக்கு அண்ணாவினுடைய அரசியல் பார்வை ரொம்ப ஆழமானது. தமிழ்நாட்டு அரசியலை பெரியார், அண்ணா இவர்களை தவிர்த்து விட்டு செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து vijay ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இனிதான் விஜய்க்கு விமர்சனங்களும் வர தொடங்கும். ஏன்னா இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவின் மூத்த தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vijay வந்து இன்னொரு திராவிட கட்சி தான், அவர் ஒரு ட்ரெய்லர் காமிச்சிருக்காரு மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம vijay பெரியாரை பேச தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் பாஜக, நாம் தமிழர் போன்ற மற்ற கட்சிகள் எல்லாம் vijay இனிமே எப்படி அணுகுவாங்க, விஜயனுடைய கருத்துக்கு அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த அளவுக்கு இது அரசியல்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ மாநாடுக்கான தேதி அறிவிப்பார்னு எதிர்பார்த்த நேரத்துல தளபதி 69க்கான அறிவிப்பு வெளியிட்டார். என்னங்க இவரு மாநாடு நடத்துவார்னு பார்த்தா படத்துக்கான அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு. அப்ப அக்டோபர் 2025 தான் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அது வரைக்கும் அவர் சினிமால தான் இருக்க போறாரா அப்படின்லாம் கேள்விகள் வந்துட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு நேரடியா போயிருக்காரு. அதுல சில சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து கவனிக்க வேண்டிய ஒன்னா இருக்கு. ஏன்னா vijay கார்ல இருந்து இறங்கி போகும்போது பெரிய கூட்டத்தெல்லாம் கூட்டல. பொதுவா இந்த மாதிரி ஒரு மேஜர் ஈவெண்ட் அவர் முதல் முறையா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அவர் நினைச்சிருந்தா ஒரு 1000 பேரை திரட்டி அங்க ஒரு ஊர்வலமா போயிட்டு மாலை போட்டிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே பண்ணாம நேரடியா வந்து இறங்குறாரு. கூட அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அவர் கட்சியினுடைய பொருளாளர், இவங்களை மட்டும் அங்க அவங்களோட போயிட்டு அவர் கையிலேயே மாலை எடுத்துட்டு போறாரு. கையில அந்த பூ மலர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த தட்டை எடுத்துட்டு போய் அவரே அந்த மலரை வச்சு மரியாதை செலுத்திட்டு மாலையை வச்சுட்டு அழகா அங்க அவருக்கு மரியாதை பண்ணிட்டு அங்க இருந்து இமீடியட்டா கிளம்பி போயிடுறாரு. பப்ளிக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணல, யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணல, வெட்டி பந்தா இல்லை, எதுவும் இல்லாம அழகா அந்த நிகழ்வை முடிச்சுட்டு போனாரு. அது மட்டும் இல்லாம அவர் எதிர்பார்த்தாரா எதிர்பார்க்கலையான்னு தெரியல, அந்த நேரத்துல கரெக்டா வந்து ஒரு திமுக விஷயம் அந்த தொண்டர் அவரோட செல்ஃபி எடுத்தாரு. அது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பரபரப்பா பேசப்படுது. ஒரு தொண்டர் வந்து அவரோட செல்ஃபி எடுத்துட்டாரு அப்படின்றதுனால திமுக தொண்டர்கள் எல்லாம் vijay பக்கம் வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம கன்வே பண்ண வரல. இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா மாறிடுச்சு இல்ல. இப்ப vijayக்கு இருக்கிற ஸ்டார்டம் இதுதான். vijay அந்த இடத்துல போய் நிக்கிறாரு அப்படின்னா தான் எந்த கட்சி இப்படி ஒரு இன்னொரு கட்சியை சேர்ந்தவரோடு நம்ம போட்டோ எடுக்கிறோமே இதனால என்ன வரும் அப்படின்லாம் யோசிக்காம உடனே போக வைக்கிறது காரணம் அந்த vijayயோட ஸ்டார்டம் தான். அதே நேரத்துல திமுகவும் நாளைக்கு உடனே வந்து அந்த கட்சி தொண்டரை கட்சி விட்டு நிக்க போறதோ இல்ல அவர் மேல கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க போறதோ அப்படிப்பட்ட அரசியல்லாம் இங்க இருக்காது. அவங்கள நம்ம கேட்டோம் அப்படின்னா இப்போ தலைவர்கள் பேசும்போது என்னங்க நடிகர் வந்தாரு செல்ஃபி எடுத்தாருங்க, இதுல என்ன இருக்கு, இதுக்கு நாங்க ஏன் கோவப்படணும், களத்துக்கு வரட்டும், அரசியலுக்கு வரட்டும், முழுமையா பேசட்டும், எங்களுடைய கொள்கைகள் என்ன நாங்க முன்வைக்கிறோம், அவர் முன்வைக்கட்டும், மக்களை சந்திக்கிட்டோங்க அப்படின்னு சொல்லி எளிதாக தான் கடந்து போவாங்க. இது வேற எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆனால் இன்னைக்கு thamizhaga vetri kazhagaத்தினுடைய வரலாறுல இது முக்கியமான நாளா இருக்கும். இதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, சரியான முடிவுகள் எடுக்கிறாங்களா, எங்கேயாவது ஸ்லிப் ஆகுறாங்களா, அதெல்லாம் தெரியாது. பட் ஆனா அவங்களுடைய ஹிஸ்டரின்னு இதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்சா அதுல இது முதன்மையான ஒரு நாளா இருக்கும். vijay நேரடியா வந்திருக்காரு, வெறும் ட்விட்டர்ல மட்டும் வாழ்த்து சொல்லிட்டு போகாம முதல் முதலாக பெரியார் திடலுக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களால் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக மாறும். அவர் முன்னெடுக்க போற அரசியலுக்கு முன்மாதிரியாக இருக்கும். இனி வர நாட்கள்ல அவர் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த நிகழ்வுகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.